Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரி கிட்ட வந்து முரளி வந்து சொல்றாங்க, ராகவோட பொட்டிக்கு அவ வந்து போகக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும் அத்தைன்னு சொல்லிட்டு, டே அது அவங்களோட முடிவுனா இதுல நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு? முன்னால என் பேச்சுக்கு கொஞ்சமாவது மதிப்பு மரியாதை இருந்தது. எப்ப இந்த அபியும் அனுவும் இந்த வீட்டுக்கு வந்தாங்களோ அப்பத்துல இருந்து நான் ஏதாவது பேசினாவே உடனே போதும் சுந்தரி, எதுக்காக இப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு என் மாமியாரா இருக்கட்டும் என் புருஷனா இருக்கட்டும் எல்லாருமே என்னுடைய வாயை அடிச்சிடுறாங்க. இது உனக்கும் நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே இப்படி பேசினா எப்படிடான்றாங்க. சரி நீங்க வந்து ஏதாவது சொன்னாதான் அவங்க வேற ஏதாவது பேசுவாங்க. நீங்க வந்து என்ன பண்றீங்க தெரியுமா? நீங்க எனக்காக பேசலாம், இல்ல நான் என்ன பேச முடியும் சொல்லுடான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல நீங்க நினைச்சா பேச முடியும், அதுதான் என்ன பேசுறது, லாவண்யா தான் இருக்கால்ல, லாவண்யாவை வச்சே வந்து இதுக்கு ஏதாவது ஒண்ணு ஐடியா பண்ண முடியுமான்னு பார்த்து அந்த ஐடியாவை நம்ம பண்ணலாம். சரி லாவண்யாவை வச்சு என்ன பண்ண முடியும்? ராகவும் லாவண்யாவும் வந்து நெருங்க விட்டு பழக வச்சா தன்னால அபியாவே விலகி போயிடுவா. அபி கஷ்டப்படுவாதான். ஏன் அபி செல்லம் ராகவால கஷ்டப்பட்டா அதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். லாவண்யாவை வச்சு என்ன பண்ணணுமோ அந்த பிளானை பண்ணுங்க, இதுல மட்டும் எதுவும் மிஸ் ஆக கூடாது அத்தை. நான் உங்களை நம்பி தான் இப்படிப்பட்ட பொறுப்பை கொடுத்துருக்கேன். ஏன்னா லாவண்யாவுக்கு என்னுடைய டிராமா தெரிஞ்ச பின்னாடி பிரச்சனை வந்துடும், அதனால தான் சொல்லிட்டு முரளியும் சுந்தரியும் சேர்ந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இதை எப்படி சுந்தரி செஞ்சு முடிப்பாங்க, லாவண்யா ராகவையும் அபியும் பிரிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.